வயர் மட்டும் கிடக்கு, இங்க கிடக்கும்.
இங்க இல்லையா? அதான் அடப்பு கிடக்கேன். வயிறு வெட்டதே உங்களுக்கு அது அங்கே வீட்லேயும் இங்கேயும் மாறி மாறி கொண்டு போடுங்களோ.
Hi, welcome to my channel. வாங்க வாங்க, லைவுக்கு வாங்கப்பா. இன்னைக்கு வந்து நைட்டி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். நல்லா கவுன் நைட்டி கொண்டு வந்திருக்கேன். டக்கு டக்குன்னு வந்து லைக் கொடுங்க. கவுன் நைட்டி கொண்டு வந்திருக்கேன் இன்னைக்கு பாருங்க. கவுன் நைட்டி மாடல், அதாவது பிளவுஸுக்கு வந்து நமக்கு கையில கொடுக்குற ஒரு மாடலை வந்து நமக்கு வந்து பாருங்க. பிளவுஸுக்கு கொடுக்குற மாடல் வந்து நமக்கு நைட்டில கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. கலர் கலரா மாடல் மாடலா இருக்கு. பிடிச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதான் நான் சொன்னது. பிளவுஸ்ல கொடுக்குற மாதிரியே நமக்கு வந்து நைட்டில கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 300 ரூபாய் தான். இதோட ரேட்டு ஜஸ்ட் 300 ரூபா. நம்ம பிளவுஸ்ல கொடுத்துருக்க மாதிரியே வந்து நமக்கு இங்கே வந்துடும் மாடலு. நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரிக்கு வந்துடும். ஜஸ்ட் 300 ரூபாய் தான். கழுத்து பக்கம் இங்க இருந்து நமக்கு ஒரு 4-5 அடுக்கு இப்படி வந்துடும். இந்த மாடல் வந்து சூப்பரான ஒரு நைட்டி கலெக்ஷன். கலரு வேற வேற லெவல்ல இருக்கு. கவுன் நைட்டி காமிக்கிறேன். பிடிச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். புக்கிங் போட்டுக்கோங்க, ஓகேவா? நைட்டி வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன் இன்னைக்கு.
கவுன் நைட்டி, கவுன் நைட்டி பாருங்கப்பா. கவுன் நைட்டி இது. Thank you, like பண்ண thank you. பாருங்க கவுன் நைட்டி. அகிலன் ஹாய். என்னாச்சு இங்கிலீஷில் வருது? ஹாய் சிஸ், ஹாய். தமிழில் பண்ணிடுமே, தமிழில் வந்துடும். பாருங்கப்பா, கவுன் நைட்டி நமக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக நமக்கு வந்து நாட்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு நைட்டி பாருங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பிடிச்சுன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நான் ஆங்கிலத்தில் தான் எழுதினேன். அப்படியா? சரி சரி. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. சூப்பரான ஒரு கலெக்ஷன் நைட்டி, கவுன் நைட்டி. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாடல் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணியே வச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து ஜஸ்ட்டு கவுன் நைட்டி வந்து உங்களுக்கு 350 ரூபா வரும். வேல்முருகனா? ஹாய் ஹாய் அக்கா, நான் நாளைக்கு வருகிறேன்க்கா. ஆ சரி தங்கம், போயிட்டு வா. வேலை இருக்கோ? நான் இப்போ காமிச்ச கலெக்ஷன் வந்து பாருங்க, இதுதான் நமக்கு பிளவுஸ்ல வரும்ல, கையில முதல்ல பிளவுஸ்ல கொடுப்பாங்கல்லங்கண்ணே, அந்த மாடல் வந்து நமக்கு இப்போ நைட்டில வந்திருக்கு. இது வந்து இப்போ புதுசா வந்திருக்கு பாருங்க. அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பிடிச்சுன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் 300 ரூபாய் தான். ஆமாங்க்கா. ஆ சரிப்பா. பாருங்க, இந்த கிரே கலருக்கு இந்த நாப்பிள கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. நமக்கு வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன். நமக்கு வந்து வித் பாக்கெட்டோட வந்துடும். பாக்கெட் வந்துடும். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. ஜஸ்ட் 300 ரூபாய் அந்த நைட்டி. இந்த மாடலுக்கு தான் இந்த விலை நமக்கு. பாருங்க இந்த மாடல் ஓகேவா? பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த நைட்டில வந்து நான் கலர் காமிக்கிறேன் பாருங்க. மாடல்ஸ் வந்துடும். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இல்லை வேற கலெக்ஷன் காமிங்கக்கானா நான் காமிச்சிட்டே தான் இருக்கிறேன் பாருங்க. இது வந்து இதுவும் ஜஸ்ட் 300 ரூபாய் தான். இது ஒரு மாடல் ஓகேவா? ஆனால் துணிலாம் நல்லா ஒரு சூப்பரான துணி பாருங்க. இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கலர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதை ஓப்பன் பண்ணி ஏற்கனவே வச்சிருக்கிறேன் நான் காமிக்கிறதுக்காக. பாருங்க, இது ஜஸ்ட் 300 ரூபாய் தான். வித்து பாக்கெட்டோட வந்துடும் ஓகேவா?
நல்லா சைடில் நமக்கு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. பிடிச்சுன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. வேலமுருகன் மகா ஹாய் போட்டீங்க, அப்புறம் லைவ்ல இருக்கீங்களா? Welcome to my channel. வாங்கப்பா வாங்க, லைவ் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இன்றைக்கி நான் வந்து நைட்டு கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன். பாருங்கள், பிடிச்சினா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜஸ்ட்டு இந்த நைட்டோட விலை வந்து 300 ரூபாய். டபுள் எக்ஸ்எல், நம்ம எக்ஸல் காரவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக பிடிச்சா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பூ டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சுன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான ஒரு கலரு. இந்த பக்கம் வந்து பாருங்க, ஸ்லீவ் பாருங்க, சூப்பராக இருக்குது. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த டிசைனில் வந்து இந்த கலர் இருக்குது. ஓகேவா? இது ஒரு கலரு நான் காமிக்கிறேன் என்ன, சரியா? இதே இப்போ நான் காமிச்சிருக்கல ரெண்டு கலர் இருக்கு பாருங்க. யாராவது வீட்டில் ரெண்டு பேரும் ஒன்று போல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கலர் ரெண்டு கலர் இருக்குது. டபுள் எக்ஸ்எல்ல ஜஸ்ட் 300 ரூபாய். இதே மாடல் நான் இப்போ பிரித்து காமிச்ச மாடலில் இது ஒரு கலர். ஓகேவா? இது ஒரு கலர். இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க கலர்லாம். உங்களுக்கு வந்து பிடிக்கும். அவ்வளோ ஒரு அழகான கலரு. டபுள் எக்ஸ்எல் பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, புக்கிங்கை போட்டுக்கோங்க. கவரில் இருக்கிறனால உங்களுக்கு அப்படி தெரியும். வெளியே எடுத்து பாருங்க, அவ்வளோ ஒரு கலர் சார்ட்டு, அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலரு. ஜஸ்ட்டு 300 ரூபாய் தான். பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு நீட்டாக கொடுத்துருப்பாங்க. பாக்கெட்டோட வந்துடும். ஓகேவா? பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அதுலேயே இது ஒரு கலர் பாருங்க, ஜஸ்ட்டு 300 ரூபாய் தான். டபுள் எக்ஸ்எல் பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க டக்கு டக்குன்னு. இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலரு. லைட் பிங்கில் நவாப்பழ கலரு. இந்த கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன் கலர் சார்ட்டு. அவ்வளோ ஒரு அழகான கலர்ப்பா. உண்மையிலே வந்து சூப்பரான கலரு, நல்ல ஒரு டிசைனு. ஜஸ்ட்டு 300 ரூபாய் தான். சைடு பாக்கெட்டோட வந்துடும் உங்களுக்கு. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டபுள் எக்ஸ்எல். ஓகேவா? நான் இதில் கலர் சார்ட் காமிக்கிறேன். இதில் 3 கலர், ஒன்றுலேயே 3 கலர் இருக்கு பாருங்க. இது பாருங்க, இது இப்போ நான் காமிச்சது இது ஒரு மாடல். ஓகேவா?
இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். அதாவது கலர், சாரி கலர் என்ன ஒவ்வொரு கலர் இதில். இப்போ இதில் ஒரு கலர், அது என்ன இப்போ காமிச்சதுல பாருங்க. இது மூணு ஒரே கலர். மூணு பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் மூணு பேரும் ஒரே கலரை யூஸ் பண்ணணும். ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம், மைனி அக்கா மைனி சம்பந்திலாம் இருப்பீங்கல்ல, அதே போல் இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். மூணு டபுள் எக்ஸல், எக்ஸல்காரங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பிடிச்சிக்கணும், ஓகேவா? தச்சு நம்ம வீட்டு மிஷின்லாம் இல்லை யார்ட்டையும் கொடுத்தனாலும் லைட்டாக பிடிச்சிங்கன்னா மூணு வரும் ஒன்று போல் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 300 ரூபா தான். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 40 ரூபா கொரியர் சார்ஜ் வரும். நான் மூணு பீஸ் எடுத்தாலும் ஒரு கிலோவுக்கு 40 ரூபா வரும். ஓகேவா? பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன். ரெண்டும் ஒரே கலர் தான். ஒரே கலரில் மேலே வந்து உங்களுக்கு இந்த கலர் வந்து இதை கொடுத்துருக்காங்க கீழே. இதில் வந்து மேலே அந்த கலரை கொடுத்து கீழே இப்படி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம் வரும். ஓகேவா? பாருங்க இந்த மாடல் இப்போ நான் விரித்து காமிக்கிற மாடல் தான். ஜஸ்ட்டு 300 ரூபா தான். நல்ல ஒரு டபுள் எக்ஸல். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு டக்கு டக்குன்னு பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு மாடல் காமிக்கிறேன். அந்த இப்போ இந்த மாடல் காமிச்சிட்டேன். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஹாய்ப்பா, welcome to my channel Noor Mohammed family. வாங்க வாங்க, welcome to my channel. வந்து லைக் பண்ணுங்கப்பா. அன்னைக்கு வந்து நான் நைட்டி கலெக்ஷன் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். சூப்பரான ஒரு கலெக்ஷன் போட்டுட்ருக்கேன். 300 ரூபா, 350, 250. சாதா நைட்டி வந்து 250 ரூபாய்க்கு இருக்குது. பைப்பிங் வச்சது மாடல் காமிச்சிருக்கேன். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு அழகான சைட் பாக்கெட்டோடு வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன், அழகான ஒரு நைட்டி. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இன்னொரு கலர் இன்னொரு மாடல் காமிக்கிறேன் பாருங்கள். அதை நான் முதல்ல உடச்சி வச்சுருக்கேன், காமிச்சிடுறேன். இதுதான் நம்ம ஜாக்கெட்டுக்காக, ஜாக்கெட்டில் சைடில் வரும் தெரியுமா நமக்கு இதில் அந்த மாடல் இப்போ நைட்டியில் வந்திருக்கு. ஓகேவா? பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ஜஸ்ட் 300 ரூபாய், சைடு பாக்கெட்டோட வந்துடும். ஓகேவா? அதில் கலர் சார்ட் காமிக்கிறேன் நான். கலர் பாருங்க, வெளியில எடுத்தே காமிக்கிறேன். கண்ணாடி இருக்கனால உங்களுக்கு கிளியராக இருக்காது, அதனால கண்ணாடியில் எடுத்து காமிக்கிறேன். ஓகேவா? பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன். ஆனால் யாருமே புக் தான் பண்ண மாட்டேங்க. இப்போ காமிச்சது இது ஒரு கலர். நான் விரிச்சு காமிச்சிருக்கேனா? இந்தா ரெண்டு பேரும் ஒன்று போல போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இது ஒரு மாடல் பார்த்தீங்களா? இப்படி கொடுத்துருக்காங்க. இதுவும் 300 ரூபா தான். ஜஸ்ட் எடுத்துக்கோங்க, 300 ரூபா தான். இது பாருங்க, இதுவும் அதே மாடல் தான். இதுல ஒரு கலர் ஏற்கனவே இருந்துச்சு, ஆனால் இருக்கு அதான் பார்க்குறேன். ஒன்று ரெண்டு ரெண்டு கலர் இருக்குப்பா. நானே இப்போ தான் பார்க்குறேன். ஒன்று ரெண்டு ரெண்டு கலர் இருக்குது. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பாருங்க, சிமெண்ட் கலர், இது வந்து காபி கலர், அவ்வளோதான் வித்தியாசம். இது ஒரு கலர் பாருங்க, வியூஸே வரல, என்னன்னு தெரில. பாருங்க, இது ஒரு கலர், சூப்பரான கலர். பிடிச்சுன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மதியம் 12 மணிக்கு லைவ் வருவேன். 12 to 1 வந்துருங்க எல்லாரும். Welcome to my channel Noor Mohammed families. Welcome please. நைட்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன்ப்பா. பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ அழகான கலரு போட்டுட்ருக்கேன். கலரு மாடல் எல்லாமே நைட்டி தான். எப்போதுமே நம்ம ரெகுலராக பெண்கள் யூஸ் பண்ணுறது முதல்ல நைட்டி தான். எவ்வளோ பெரிய ட்ரெஸ் போட்டாலும் நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே நம்ம அதெல்லாம் கழட்டி வச்சுட்டு இதை தான் தேடுவோம். அதனால் இன்றைக்கி நைட்டி கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகான கலர் சார்ட்டு. பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 300 ரூபாய் தான். XXL side பாக்கெட்டோட வந்துடும். ஓகேவா? சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது பாருங்க, இது வந்து நம்ம ஜாக்கெட்லாம் சைடில் கொடுக்குற மாடல் வந்து இதில் கொடுக்குறாங்க இப்போ. இது நான் இப்போ காமிச்ச மாடலில் இது ஒரு மாடல். ஓகேவா? பாருங்க, நைட்டியில் வந்து நமக்கு இப்படி மாடல் வந்துடும். ப்ளவுஸில் வந்து இப்படி கையில் வர வந்து திரும்ப ஃபர்ஸ்ட்ல அந்த மாடல் இதில் நமக்கு நைட்டில் கொடுத்துருக்காங்க.
உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் 300 ரூபாய் தான் உங்களுக்கு. ஜஸ்ட் 300 ரூபாய் தான். கலர் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கே தெரியும். அவ்வளோ அழகான ஒரு கலரு. ஓகேவா? ஜஸ்ட் 300 ரூபா தான். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ மிஸ் பண்ணால் கூட லைவ் வீடியோ வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. சரிப்பா, இன்னைக்கு லைவ்ல யாருமே இல்லை. அதனால் நான் வந்து இன்னைக்கு லைவை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் மதியம் 12 டு 1 மணிக்கு லைவ் வரும், வாங்க. மத்தியானம் கண்டிப்பாக வந்துடுங்க, லைவ் போடுவேன். கலெக்ஷன் காமிக்கிறேன். ஓகேவா? பிடிச்சதுன்னா நீங்கள் அப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, புக்கிங்கை போடுங்க. இன்றைக்கி நான் போடுற லைவ் வீடியோ வரும் பாருங்கள், பார்த்துட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? சூப்பரான கலெக்ஷன் காமிச்சிருக்கேன்ப்பா. பாய். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.